Hey guys, welcome to Sashvisai kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இதில் நிறையா மருத்துவ பயன்கள் இருக்குது. சிறுநீரக கல்லடைப்பு இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்டிங்கன்னா உடனே சரியாயிரும். இந்த மாதிரி வாழைப்பூவில் அந்த கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை தனியாக பிரித்து எடுத்துருங்க. இதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு வலிக்கும், அதுக்காக தான். அதே மாதிரி இந்த காம்பு மாதிரி இருக்கும், அதையும் தனியாக எடுத்துடணும். இது நரம்பு மாதிரி இருக்குங்க, இதையும் தனியாக எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி தனியாக நல்லா எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். உங்கள்கிட்ட மோர் இருக்குது அப்படின்னா நீங்கள் மோரில் போட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இது எதுக்கு மோர் ஊற்றுனீங்க அப்படின்னா கலர் உங்களுக்கு மாறாமல் இருக்கும், அதுக்காக தான். இன்றைக்கி நான் ஒரே ஒரு தேங்காய் சில்லை எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு 5லேருந்து 6 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தேங்காய் சில்லையும் சீரகத்தையும் அரைச்சிருங்க. ரெண்டாவது ஒரு 5லேருந்து 6 வெங்காயம், ஒரே ஒரு பெரிய தக்காளி, இதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. அடுத்து ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தும் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் இன்றைக்கி ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுவை இருக்கும், அதுக்காக தான். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா வெங்காயம் வேகமாகவே வதங்கிரும். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வேக வச்சுருக்கிற வாழைப்பூவை இதோட சேர்க்குறேன். இந்த அளவுக்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதே எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி இருந்துட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மசாலா வந்து ஒன்றோட ஒன்று படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. வாழைப்பூ நல்லா வேகணும். இன்றைக்கி நான் கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டாவது புளி தண்ணி வேறு ஊற்றணும், அதுக்காக கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு ஐர மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீன் குழம்பு சுவையில் அப்படியே இருக்குங்க. புளி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கூட கூட கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூடான சாதத்தில் வாழைப்பூ குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சைவ மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.